Taste Daily. Taste the Daily.
Vijayakumar sir,
ஆ, வணக்கம்.
Sir DMK Congress கூட்டணி வந்து எப்படி சார் இருக்கு?
ம். ஆ, NewsJ தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கும் நெறியாளரான உங்களுக்கும் பார்வை சங்க சகா பங்கேற்பாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இடுப்பாரா இல்லா மன்னன் கெடுப்பார் இல்லா கெடும் அப்படின்றதை எடப்பாடியார் அவர்கள் வந்து தேர்தல் நேரத்துல ஒரு உடன்பாடா ஒரு கூட்டணியா தேர்தல் நேரத்தோட தேர்தல் முடிஞ்சிச்சு வெளியே வாங்க அப்படின்னு எங்க ஐயா எடப்பாடியார் சொன்னாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த திமுக விடியா திமுக அரசு வந்துட்டு இப்போ எல்லா கட்சிகளும் எதுக்குங்க இருக்கிறாங்க? மக்கள் சார்ந்து மக்கள் நலனுக்காக வேண்டி மக்களுக்காக உழைக்க வேண்டியதுதான் அரசியல் கட்சிகள் அத்தனையும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. ஆனா இந்த திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சிகள் திமுக வந்துட்டு செய்கின்ற அத்தனையுடைய மக்களுடைய விரோத போக்குக்கெல்லாம் காரணமா இருந்து அதை எதிர்த்து கேள்வியே கேட்கறது இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்ட போது போய் நின்ற அத்தனை கட்சிகளும் அது வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடைய செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், திருமாவளவனாகட்டும், மற்றவர்கள்லாம் சிபிஐ விசாரணை வேண்டும்னு அங்க வந்துட்டு ரொம்ப ஆவேசமா பேசுனாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு, இதே திமுக முதலமைச்சரை போய் சந்திக்கும் போது திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கான சதி வேலைகள் நடக்குதுன்னு ரெட்டை வேடம் போட்டுக் கொண்டு இருக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்களை பத்தி அவர் சொல்றாரு, அவர் விட்டு கொடுத்து பேசுறார். காங்கிரஸ் கட்சியில எதுங்க நம்பிக்கையான வார்த்தை? காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை உழைகன்னு சொன்னா நம்பிக்கை. காங்கிரஸ் கட்சி வந்து மதிக்கவே இல்லை, காங்கிரஸ் கட்சி அவ அவமரியாதை செய்கிறது கூட்டணி கட்சி திமுக சொல்லி வார்த்தை எப்படி நம்பிக்கையான வார்த்தை ஆகும்? ஆனா காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க உள்ளாட்சி தேர்தல்ல பதவி போனதை சொல்றீங்க, எல்லாம் போனதை சொல்றீங்க, அரசு சார்ந்த பதவிகள் இருக்கு இல்லையா, அரசு வழக்கறிஞர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தமிழ்நாடு முழுவதுக்கும் போ அந்த பதவி இருக்குல்ல, திமுக வழக்கறிஞர்களையே போட்டாங்க தவிர, போட்டு நிரப்பினார்களே தவிர காங்கிரஸ் கட்சியோ மற்றும் அதன் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களோ ஒருத்தரை கூட அந்த பதவிகளில் திமுக அமர்த்தவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதை போல கூட்டணி கட்சிகளை அவர்கள் வந்து மரியாதை கொடுப்பதில்லை. அது எந்த ஊரு இருந்தாலும் சரி, அதான் கிளையில இருந்து மேல்மட்டம் வரலை அதனுடைய தொண்டர்களை திமுக அரவணைப்பதில்லை, அவர்களை வந்துட்டு வெறுத்து ஒதுக்குறார்கள். இது வந்து கொதிச்சு போய் இந்த தொண்டர்களான்றாங்க. இப்ப செல்வ பெருந்தகை ஏன் இந்த வார்த்தையை சொன்னாருன்னு சொல்லி நான் சொன்னா, திருமாவளவன் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல படுகொலையில சிபிஐ விசாரணை வேணும்னும் போது இவர் போய் சந்திக்கும் போது அவருக்கு மரியாதை கூடுது. அதான் ஆளுங்கட்சியை எதிர்க்கும் போது அவருக்கு மரியாதை கூடுது. இந்த மரியாதை நமக்கு வரணும்னா ஆளுங்கட்சியை எதிர்க்கணும் போல இருக்குன்றத ஒரு இதை இவர் ரெண்டு நாளா கத்துட்டு இருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு ஆளும் திமுக அரசை இவர் குறை சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்றேன், கட்சியெல்லாம் விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. தேர்தல் தேர்தலோட உடன்பாடு முடிஞ்சு போச்சு. எங்க பொதுச் செயலாளர் ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடி சொன்ன அந்த வார்த்தை நூத்துக்கு நூறு உண்மையான வார்த்தைகள். அந்த வார்த்தையை கோடிட்டு காட்டு சொல்றேன், தேர்தலோட உடன்பாடு முடிஞ்சிடுச்சு. இந்த திமுக விடியா அரசு இந்த மக்கள் மீது மின்கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எல்லாம் நாலு கள்ளச்சாராய சாவுகள் தொடர்ந்து நடக்குது. இதுக்கெல்லாம் சேர்ந்து எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்தாங்க. இதே மோடி வந்துட்டு பிஜேபியிலோட மோடி விலையை உயர்த்திட்டார், இங்கிருந்து கூக்குரல் கொடுப்பது ஜனநாயகம் இல்ல. இந்த ஜனநாயகத்தினுடைய முதலமைச்சர் இந்த விலைவாசி உயர்வுகளை உயர்த்துறாரு, அதுக்கு குரல் கொடுக்கணும். ஜனநாயகம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்க, அதுக்கு குரல் கொடுக்கணும். கள்ளச்சாராய சாவு விழுது, அதுக்கு இந்த கட்சிகள் குரல் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம முட்டு கட்டு முட்டு போட்டுன்னு இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகள் தயவு செய்து வாங்க. தேர்தலில் நீங்க யாரு கூட வேணாலும் உடன்பாடு வச்சுங்க, எப்படி வேணாலும் போங்க. ஆனா இப்பயாவது மக்களுக்காக உழைகள், மக்களுக்காக சேவை செய்ய பாருங்கள். நீங்க வந்தனால வரலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறப்போகுது. அதுக்கான வியூகங்களை வந்துட்டு அதற்காக தொண்டர்களை தினமும் அழைத்து ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார்.
விஜயகுமார் சார், விஜயகுமார் சார், தொண்டர்களோட மனநிலையை தான் செல்வ பெருந்தகை வந்து பிரதிபலிச்சிருக்காரா?
புரிஞ்சுங்களா? சொல்லுங்க சார். தொண்டர்கள் வந்து ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறாங்க சார். திமுக வந்து அவர்களுக்கு எந்த வித மரியாதை கொடுக்கல. நான் தான் சொல்றேனே, மக்களுக்கு தெரிஞ்சது உள்ளாட்சி பிரதிநிதி, அந்த உள்ளாட்சியில துணை மேயர், அதே மாதிரி பதவிகள், சேர்மன் பதவிகள் எல்லாம் கூட வேட்பாளர் அறிவிச்சாங்களா கூட திமுகவே போட்டியிட்டு வெற்றி பெற்றுச்சு. இது மக்களுக்கு தெரியுது. இது தெரியாதது அரசு பணி இருக்கு, அதுக்கப்புறம் வாரிய பதவி இருக்கு. எந்த பதவிக்குமே காங்கிரஸோ மற்ற அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ திமுக ஒதுக்கவே இல்லை. இதெல்லாம் கொதிச்சு போய் இருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி தொண்டர்களே. ஆனா இவர் வந்துட்டு இப்ப என்ன பண்றாரு, செல்வ பெருந்தகை கூட எதிர்த்து பேசிட்டாரு திமுகவை. ஆனா கனகராஜ் என்னமோ திமுக, அதுதான் நான் தான் சொன்னேன், சத்தியமூர்த்தி பவன் இன்னைக்கு ஏன் வந்துட்டு அறிவாலயத்தினுடைய வாசல்ல கை கட்டி சேவக வேலை பார்க்குது, அடிமை வேலை பார்க்குதுன்றதுதான் வெட்கக்கேடான செயல், அவமான செயலா கருதுறேன் சார். மக்களுக்காக குரல் கொடுக்கல சார் இந்த காங்கிரஸ் கட்சி.
சார், ஒரு பக்கம் செல்வ பெருந்தகை வந்து மேடையில எங்களை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு பேசுறாரு, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசினேன் அப்படின்னு சொல்றாருன்னா இந்த மாறுபட்ட கருத்தை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அதுதான் சார் நான் தான் சொல்றேன், திமுக கூட்டணியில இருக்கிற அத்தனை கட்சிகளும் இரட்டை வேடம் போடுகின்றன, இரட்டை வேடம் போடுகின்றன.
ம்.
திமுகவுக்கு அங்க போய் எதிர்ப்பு குரல் கொடுக்குது, திமுகவுக்கு ஆதரவு குரல் கொடுக்குது. நீங்க என்னதான்ப்பா நிலைப்பாடு? மக்கள் மன்றத்துல சொல்லுங்க, மக்கள் கிட்ட சொல்லுங்க. மக்கள் இந்த மக்கள் வந்துட்டு இதோ மின்கட்டண உயர்வு ரெண்டு நாளா ஆச்சு, மக்களை உயர்த்தி, பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, எல்லாத்துலயும் இந்த திமுக அரசு, விடியா திமுக அரசு விலையை உயர்த்திச்சு, சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு போச்சு. இதுக்கெல்லாம் குரல் கொடுங்கன்னா யாராவது ஏதாவது இது இதே கம்யூனிஸ்ட் கட்சிக ஒரு நம்ம ஆட்சியில இருக்கும் போது ஏதாவது ஒண்ணுனா வீதிக்கு வந்து போராடினாங்க. அவங்க வீதி, அதாவது ரெண்டே ரெண்டு சீட்டுக்காக இவங்க எல்லாமே திமுகவுடைய கார்பரேட் கம்பெனிக்கு விலை போய் விட்டுருது இந்த கூட்டணி கட்சிகள்.
சார், தொடர்ச்சியா செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸோட தமிழக தலைவராக பொறுப்பேற்றதுல இருந்தே பாத்தீங்கன்னா கூட்டணியிலிருந்து வெளியேறணுங்கிற நோக்கத்தோட பல கருத்துக்களை முன் வச்சிட்டு வராரு. உண்மையிலே கூட்டணியிலிருந்து வெளியேறணும்னு செல்வ பெருந்தகை நினைக்கிறாரா?
சார், அப்படியா இருந்தா அவர் கூட்டணியை நாங்க முடிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துல நாங்க எந்த கட்சியோட கூட்டணின்றத அப்ப நாங்க தெரிவிப்போம்னு சொல்லிட்டு இப்ப வந்து கூட்டணியை உடைச்சுக்கிட்டு தைரியமா வெளியே வந்து இந்த திமுகவுடைய ஆட்சிக்கு வந்து எதிர்த்து குரல் கொடுக்கணும் சார். இவர் குரல் கொடுக்கவே இல்லையே. இவர் என்னன்னா அதுதான் சொல்றேனே, ரெட்டை வேடம் திமுக இப்ப பதினெட்டு மாத ஆட்சி இருக்குது, இந்த ஆட்சியில வந்துட்டு அப்படியே ஆளுங்கட்சி ஆதரிச்சுட்டே போலாம் அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு சார்.
ம்
இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் என்னென்ன தப்பு செய்யறாங்கன்றத மக்கள் பார்த்துக்கிட்டு கவனிச்சுட்டு வராங்க உன்னிப்பா.
இல்ல, செல்வ பெருந்தகை அவர்களோட பேச்சு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு ஏதாவது அடித்தளம் இடுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா இதுல இருந்து?
சார், என்ன சார், தேசிய கட்சிகளை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு என்றையோ மூழ்கடிச்சு வச்சுட்டாங்க, அவங்களெல்லாம் நிராகரிச்சுட்டாங்க. இன்னமுமா தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகள் வரப்போகுது. ஏதாவது ஏதோ ஒரு கூட்டணி, திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்க போறாங்க, கூட்டணியோட தான் தேர்தலை சந்திக்க போறாங்க. அவங்க வந்துட்டு தனித்து நின்று தற்கொலை செய்து கொள்ள மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒரு கட்சியோட தான் கூட்டணி. அதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்றாரு, இந்த செல்வ பெருந்தகை வந்ததிலிருந்து அவர் வந்து நான் திமுகவை எதிர்க்கிற மாதிரி, அதாவது பாலுக்கும் காவலர் தோழர் பூனைக்கும் பாலுக்கும் காவலர் பூனைக்கும் தோழன்ற மாதிரி இருக்கிறார் சார்.
விஜயகுமார் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். விஜயகுமார் சார், சார் திமுகவோட இந்த பெரிய அண்ணன் மனோபாவத்தால தான் தொடர்ச்சியா கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இந்த மாதிரி புலம்பக்கூடிய நிலைக்கு வந்திருக்காங்களா?
அதாவது ஆமா சார், அதாவது சுயமரியாதை இழந்த காரணத்தினால் ஊர் மரியாதை இழந்தவர்கள் திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க. இப்ப கூட பாருங்க, அடிமை சாசனத்தை எழுதி வச்சுட்டு நாங்கள் அடிமைகள் காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு அவங்க காலில் நாங்க சரணாகதியாக வீழ்ந்து விட்டோம் சொல்றதுக்காக ஒரு காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சின்றது என்ன சார், எந்த
எல்லா அதாவது ஒரு பழமொழி
இல்ல, அவர் அவருக்கான நேரம் நீங்க குறுக்கிட
ஒரு அரசியல் கட்சியா இருக்கட்டும்,
இல்லை இல்லை
வேணாம், நேரம் இருக்கு.
அது வந்து மக்களுக்காக சேவை
சாரி இல்லை அவருக்கு
இல்ல இருங்க இருங்க.
செய்து மக்களுக்காக பணியாற்றுவதுதான். வெறும் சீட்டு எண்ணிக்கையில நாங்க பத்து சீட்டு ஜெயிச்சிட்டோன்றதுக்காக வேண்டி எல்லாத்துக்குமே போயிட்டு எல்லாத்தையும் அடிமையை போயிட்டு அடிமை சாசனத்தை எழுதி கொடுக்குறீங்களே, இதெல்லாம் வெட்கமா இல்ல?
இல்லை அதை நான் சொல்லிக்கிறேன்.
இதெல்லாம் அவமானமா இல்ல சார்?
இல்லை அவருக்கு அவருக்கு பதில்
இதெல்லாம் போய் வெளியே போய் பேச
இல்ல
இல்லை அதாவது
போறீங்க சார். உங்க காங்கிரஸ் கட்சி தொண்டை
விஜயகுமார் சார்,
இல்லை இல்லை விஜய்
அழுகுறா, உங்க காங்கிரஸ் தொண்டர் பொதுப்படுத்தி போயிருக்கான்.
விஜயகுமார் சார் இல்ல கொஞ்சம் வார்த்தையை நம்ம பார்த்து பேசலாம் சார்.
இது விரிசல் இல்ல சார், இது பெரும் விரிசல். அதாவது வந்து பெரும் அந்த பில்டிங், அதாவது திமுக கூட்டணி என்கின்ற அஸ்திவாரம் மிக விரைவில் விழுவதற்கான இதுதான் அறிகுறி தான் இந்த விரிசல்.
பரிசல்.
இந்த விரிசல் இருந்து அது பெரும் விரிசலாகி அந்த கட்டடமே இடிந்து விடுகின்ற நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்க்க போறோம். நீங்களும் பார்ப்பீங்க. அதாவது மதிமுக என்கின்ற கட்சி இது திமுக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டதாகவே தெரிகிறது.
நன்றி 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 விஜயகுமார் சார்.
அதே போல இவரு சொல்றாரு, இவர் மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி கிடையாது, அண்ணன் கனகராஜ் மட்டுமே எங்கேயோ கன்னியாகுமரியில இருந்து நாகர்கோயில் வரலையோ கட்சி கொடியை வச்சுன்னு ஏந்தி மூணு கொடி மூணு மூணு வண்ணங்களை ஏந்தி போகிறான காங்கிரஸ் கட்சி தொண்டை. அத்தனை தொண்டனை காங்கிரஸ் கட்சி தொண்டனா இந்த திமுக கூட்டணியில இருந்து எப்ப நம்ம வெளியேறுவோம் அப்பயே மகிழ்ச்சிட்டு அந்த தொண்டெல்லாம் ஏங்கி தவிக்கிறான்.
நன்றி விஜயகுமார் சார், நன்றி.
அது வந்து எங்க அண்ணனுடைய கண்களுக்கு தெரியல, கனகராஜ் அண்ணன் கண்களுக்கு.
நன்றி நன்றி சார் விஜயகுமார் சார், நன்றி நன்றி நன்றி.
இல்லை இல்லை அவருக்கு இல்லை அவருக்கு ஒரே ஒரு பதில் தான்.
ம்
அதாவது சில நேரங்களில் ஒரு பழமொழி இருக்குது, எல்லோரிடமும் பேசி முய புரிய வைக்க முயற்சி செய்யாதீங்க.
சுருக்கமா. ம் ம்
சில நேரங்களில் எதிரி எதிரில் டேஷ் கூட இருக்கலாம்.
ம்
அந்த பழமொழியை சகோதரர் விஜயகுமாருக்கும் மற்றவர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன்.
நோ நோ கனகராஜ் சார், இப்படிலாம் பதிவு பண்ணக்கூடாது. நிகழ்ச்சி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப தப்பா பதிவு பண்றீங்க. இது வந்து உரிமை
இல்லைங்க, நான் நான்
சார்
குரல் நிகழ்ச்சி வந்து ரொம்ப
தவறாக சொல்லிங்க,
அதுதான் நான்
கண்டனம் தெரிவிக்குது சார்.
ஒரு பழமொழியை
சொல்றேன் நான்
கனகராஜ் சார், இது ரொம்ப
சொன்னேன்,
சொல்றேன்
தவறு.
ஒரு பழமொழியை தான் சொல்கிறேன்.
நோ நோ, இதை அலோவ் பண்ண முடியாது கனகராஜ் சார், ரொம்ப
நான் சொல்றேன்ல, அதாவது
இல்லை, ஒரு
தப்பு சார் இது.
வந்து இந்த
பழமொழியை தான் சொல்கிறேன்.
நோ நோ நோ,
திமுக திமுக அடிமை வேலை பாக்குறவங்க எல்லாம் இப்படித்தான் பேச வருவாங்க.
இந்த டேஸ்ங்கிற வா வார்த்தையெல்லாம்
இவரே காங்கிரஸ் கட்சி
இல்லைங்க,
மக்கள் பார்த்துட்டு ஷோல யூஸ்
கிடையாது, காங்கிரஸ்
இல்லை.
பண்ணக்கூடாது. இதுக்கு உரிமை குரல் நிகழ்ச்சி அனுமதி கொடுக்காது.
கட்சின்றவன் வெளியே இருக்கிறான். அவனுடைய எண்ணங்களை அவனுடைய எண்ண குமரல்களை போய் கேளுங்க.
நன்றி நன்றி விஜயகுமார் சார், நன்றி நன்றி நன்றி.
காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், திமுக கூட்டணியில் இருக்கிற அச்சனை கட்சியினுடைய தொண்டை.
கண்டனத்தோட நிகழ்ச்சியை நிறைவு பண்றேன். நன்றி நன்றி நன்றி.